Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி நடேசன் நிலா கிட்ட உண்மையை சொல்ல போறாரு. நிலா நடேசனை விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிறாங்க. என்ன அங்கிள் சாப்பிட்டீங்களா, ஃபீவர் குறையிலே மாத்திரை போடுங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போமான்னு சொல்லி ஒவ்வொன்றையும் நடேசனுக்காக பார்த்து பார்த்து பண்றாங்க. பெத்த தாம்புல மூணு பிள்ளைகளுமே என்ன ஏதுன்னு கண்டுக்கிறாத இந்த நிலையில, ஆனா எங்கேயோ இருந்து வந்த பொண்ணு நம்ம மேல இவ்வளவு அக்கறையா பாத்துக்கிறது அப்படின்னு சொல்லி நடேசனுக்கு பார்த்தா நிலா மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வருது. கிட்டத்தட்ட ஒரு பொண்ணு மாதிரி மனசுக்குள்ள நினைக்கிறாரு. சேரன் கூட அந்த அளவுக்கு பார்த்தா நடேசன் இப்ப கவனிக்கிறது இல்ல. சந்தா கூட எந்நேரமும் பேசுறதுலயே சேரனுக்கு பொழுது போயிருது. நடேசனை ஃபுல்லா கவனிச்சுக்கிறது நிலா தான். நிலா கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் நடேசன் சொல்றாரு, உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும் அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லல, என்ன என்ன சொல்லணும், நீங்க முதல்ல இந்த மாத்திரையை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா மாத்திரையை கொடுக்கவும், நான் அதை போட்டுக்கிறேன், நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும், நீ என்கிட்ட ரொம்ப நாள் ஒரு விஷயம் கேட்டுக்கிட்டு இருந்தேல அதைத்தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும், என்ன ஆஹ் பல்லவன் அம்மாவா, பல்லவன் அம்மா பத்தி தானே நான் உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், ஆமா பல்லவனோடைய அம்மா பத்தி தான் நான் உன்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும், அம்மா அவங்க இங்கே தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லி நிலா கேட்குறாங்க. ஆமா அவ இங்கே தான் இருக்கா, சென்னையில தான் அவ இருக்கா, நான் அவளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும் நிலாவுக்கு பார்த்தா பயங்கரமான அதிர்ச்சி. என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி நிலா கேட்குறாங்க. ஆமா அவளை வாரம் வாரம் போய் நான் பார்த்துட்டு தான் வந்துகிட்டு இருக்கேன், அவ இங்கே தான் இருக்கா, இங்க இங்கே ஒரு வீடு எடுத்து தங்கி இருக்கா, ஒரு ஹோட்டல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், அப்புறம் ஏன் நீ அங்க அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வரல அப்படின்னு சொல்லி நிலா கேட்குறாங்க. இங்க அவ வரமாட்டேன்னு சொல்லிட்டா, இங்க வந்தா பெரிய பிரச்சனையாகும், அதனாலதான் அவ அங்கேயே இருக்கேன்னு சொன்னா, நான் அவளை போய் பார்த்துட்டு மட்டும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், இந்த விஷயத்தையே வீட்டுல இருக்கிற யார்கிட்டயுமே சொல்லல அப்படின்னு சொல்லி நிலா கேக்குறாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை பண்ணுவாங்க, அதனாலதான் இவ்வளோ நாள் என் மனசுக்குள்ள மட்டுமே வச்சிருந்தேன், நீ வேற அன்னைக்கு பார்த்துட்டே அப்படின்னு சொல்லி கேட்டியா, உன்கிட்டயே சொல்லக்கூடாதுன்னு தான் தோணுச்சு, ஆனா நீ என்னை இப்படி பார்த்துக்கிறது என் மக பார்த்துக்கிற மாதிரியே இருந்துச்சு, அதனாலதான் உன்கிட்ட எல்லாத்தையும் மனசை விட்டு பேசணும்னு தோணுச்சு, அதனாலதான் உன்கிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், சரி அப்படியே இன்னொன்னு கேட்குறேன் சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கிட்ட கேட்கவும், என்ன அடுத்து சேரன் அம்மாவை நான் கொன்னேனா இல்லையா அதைத்தானே கேட்க போற அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும், ம் ஆமா அதை மட்டும் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், இங்க பாரு நான் இதுவரை யாருக்கிட்டே இதை பத்தி பேசினது கிடையாது, உன்கிட்ட நான் இப்ப சொல்றேன், நான் சேரன் அம்மாவை கொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், நீங்க கொல்லலையா, அப்ப எதுக்காக நீங்க ஜெயிலுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், கொலை பண்ணாத ஒரு விஷயத்துக்கு பண்ணாத கொலைக்கு நான் போய் தண்டனை அனுபவிச்சுட்டு வந்தேன், பண்ணாத தப்புக்கு நீங்க எதுக்கு தண்டனை அனுபவிச்சீங்க? தப்பு பண்ணவங்க தானே தண்டனை அனுபவிக்கணும், நீங்க ஏன் ஜெயிலுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், அதெல்லாம் ஒரு காரணத்துக்காக அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும், ப்ளீஸ் சொல்லுங்களேன், நீங்க ஏன் அந்த தண்டனை ஏத்துக்கிட்டு உள்ள போனீங்க? அந்த அளவுக்கு ஒருத்தவங்க பண்ண கொலைய நீங்க தண்டனை ஏத்துக்கிட்டீங்கன்னா அப்ப அதை பண்ணது யாரு? அவங்களுக்காக நீங்க ஏன் போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், அது பண்ணது வேற யாரும் இல்ல, கஸ்தூரி புருஷன் அந்த வழுக்க மண்டை இருக்கியால அவன் தான் அவன் தான் அந்த கொலையை பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா பயங்கரமான அதிர்ச்சியில கேக்குறாங்க. ஆமாமா, கஸ்தூரியோடைய வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காகத்தான் அவன் பண்ண கொலைய நான் பண்ண கொலையா நான் ஜெயிலுக்கு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், அவர் எதுக்கு சேரனுடைய அம்மாவை கொலை பண்ணாரு, எனக்கு புரியல, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், நானும் கஸ்தூரி புருஷன் தனசேகரும் ரொம்ப நெருக்கம், எங்களை மாதிரி மாமா மச்சானா ஊருக்குள்ள வாயை பழக்கணும், அந்த அளவுக்கு அம்புட்டு நெருக்கமா இருந்தோம். ஒரு நாள் எனக்கும் தனசேகருக்கும் பண விஷயத்துல பிரச்சனை ஆயிருச்சு. நானும் அவனும் பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிக்கிட்டு இருக்கையில அது கை தகராறாயி வாய் தகராறாயி அங்கேதான் பார்த்தா சேரன் பையனுடைய அம்மா உட்காந்து காய் நறுக்கிக்கிட்டு இருந்தா. நீ இவ என்ன பண்ணியா, என் சட்டையை பிடிச்சி தள்ள வரேன்னு சொல்லி வரையில நான் அவ மேல போய் விழுந்து அவ பார்த்தா அந்த அருவாமனையில அவ கழுத்து வெட்டி அங்கனே அவளுடைய உயிரும் பிரிஞ்சிருச்சு. இதுதான் நடந்துச்சு. இந்த கொலைக்கு அவன் தான் முழுசா காரணம்னு சொல்ல முடியாது. ஆனா அவன் அந்த நிமிஷம் சேரனுடைய அம்மா உயிர் பிரிஞ்சதுமே ரொம்ப வருத்தப்பட்டு கத்தி கதறி அழுதான். நான் ஜெயிலுக்கு போறேன், நான் தண்டனை அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொன்னான். நான் தான் இல்ல, அப்பதான் கஸ்தூரிக்கு கல்யாணம் ஆன புதுசு, உனக்குன்னு வாழ்க்கை இருக்கு, கார்த்திகா வேற அப்ப கஸ்தூரி மாசமா இருந்தா, இந்த மாதிரி நேரத்துல நீ ஜெயிலுக்கு போனேன்னா கஸ்தூரியோட வாழ்க்கை என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி நான் தான் ஜெயிலுக்கு போனேன். நான் தான் என் பொண்டாட்டியை கொன்னேன்னு சொல்லிட்டு நான் தான் பழி ஏத்திட்டு ஜெயிலுக்கு போனேன். இதுதான் நடந்துச்சு. நான் என் பொண்டாட்டியை கொல்லலை, ஆனா ஊரு கண்ணில் இருக்கிறவங்க ஆனா ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் நான் தான் என் பொண்டாட்டியை கொன்னேன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பரவாயில்ல, ஊர்ல இருக்கிறவங்க என்ன வேணாலும் பேசிட்டு போகட்டும், ஆனா எனக்கு என் மனசாட்சிக்கு தெரியும் நான் என் பொண்டாட்டியை கொன்னேனா கொன்னலையா, நான் என் பொண்டாட்டியை கொன்னேனா கொல்லலையான்னு. அது அவளுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், தனசேகருக்கும் தெரியும். இது எங்க மூணு பேருக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயம், இப்போ உனக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும், நீங்க ரொம்ப பெருந்தன்மையான ஆளுதான் அங்கிள். பண்ணாத ஒரு தப்புக்காக, ஒரு விபத்தா நடந்த ஒரு விஷயத்துக்காக பல வருஷம் ஜெயில போய் தண்டனை அனுபவிச்சுட்டு வந்திருக்கீங்களே, ரொம்ப பெரிய விஷயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், சரி சரி, நீ ஏன் என்னை இவ்வளவு அக்கறையா கவனிச்சுக்கிற? நான் பெத்த மூணு பிள்ளைகளும் இவன் என்னமோ போயிட்டு போறான்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு அவங்க அவங்க வேலையை பாத்துக்கிறாங்க. முன்னாடியாவது இந்த சேரன் பையன் என்கிட்ட ரொம்ப அக்கறையா பேசுவான், முடியலைன்னா என்ன ஏதுன்னு உடனே உடனே வந்து கேட்டுக்கிட்டு இருப்பான். இப்ப அந்த வடநாட்டு பொண்ணுகிட்ட பேச ஆரம்பிச்சதுல இருந்து அவன் என்னை என்ன ஏதுன்னு கூட கேட்கறதில்ல அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும், நீங்க என்னுடைய அங்கிள், சோழனுடைய அப்பா, நீங்க இந்த வீட்டுல ஒருத்தவர், என் வீட்டுல இருக்கிற ஒருத்தவருக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் பாத்துக்கிற மாட்டேனா? இப்ப என் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் தான் கூட இருந்து பாத்துக்கிருவேன், நீங்க எனக்கு அப்பா மாதிரி தானே அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும் நடேசன் பார்த்தா சட்டுன்னு கண்ணெல்லாம் கலங்கிறாரு. எதுக்கு கண்ணெல்லாம் கலங்குறீங்க அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், இல்ல இப்பதான் தோணுது நமக்கு ஏன் ஒரு பொண்ணு இல்லைன்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், அதான் நான் இருக்கேல, எனக்கு நீங்களும் இன்னொரு அப்பா மாதிரி தான், நீங்க என்னைய பொண்ணாவே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், சரி சரி நான் உன்கிட்ட சொன்ன விஷயத்த எக்காரணத்தை கொண்டும் பல்லவன் கிட்ட சொல்லிடாத, பல்லவனுக்கும் தெரியக்கூடாது சோழனுக்கும் தெரியக்கூடாது, வீட்டில் இருக்கிற மூணு பேத்துக்குமே நான் சொன்ன விஷயம் உனக்கு தெரியவே கூடாது, முக்கியமா பல்லவன் அம்மா சென்னையில தான் இருக்கான்ற விஷயத்த பல்லவன் கிட்ட தப்பி தவறி கூட நீ சொல்லக்கூடாது, அதே மாதிரி தனசேகர் தான் இந்த மாதிரி விஷயத்த பண்ணா, தனசேகர் பண்ண கொலைக்காகத்தான் நான் ஜெயிலுக்கு போனேன்ற விஷயமும் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி இங்க நடேசன் கேட்கவும், சரி சரி நான் யாருக்கிட்டே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், இல்ல இல்ல நீ வாய் தவறி கூட சொன்னாலும் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, நீ எனக்கு சத்தியம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், சத்தியமா, இதுக்கெல்லாம் எதுக்கு சத்தியம் அப்படின்னு சொல்லி நிலா கேட்குறாங்க. எக்காரணத்துக்குன்னு நீ சொல்லக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் நான் சத்தியம் பண்ண சொல்றேன், ஏன் மேல என் தலை மேல அடிச்சு சத்தியம் பண்ணு, நீ இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும், சரி நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், இது உங்க மேல சத்தியம் அப்படின்னு சொல்லி நடேசன் தலை மேல கை வச்சு பார்த்தா நிலா சத்தியம் பண்றாங்க. இங்க பாரு நீ ஏதாவது சொல்லிட்டேன்னு வை, அப்புறம் நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், ஐயோ அப்படிலாம் ஏன் சொல்றீங்க, நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், சரி சரி உன்னைய நம்பி என் மனசுல இருக்கிற எல்லா விஷயத்தையும் இன்னைக்கு உங்ககிட்ட கொட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி நடேசன் நிலா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்தா ஜன்னல் வழியா இருந்து பல்லவன் எல்லாத்தையுமே கேட்டுறாரு. அப்ப இவர் கொலை பண்ணலையா, இவர் மேல எதுக்கு நம்ம முட்டாள்தனமா கோவப்பட்டுக்கிட்டு இருந்தோம், நம்ம அம்மாவும் இங்கதான் இருக்காங்க, நம்ம அம்மாவை போய் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு, அவங்களாதான் இங்க வரமாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இப்படிப்பட்டவர் மேல நம்ம ஏன் இவ்வளவு நாளா கோவப்பட்டோம், இந்த விஷயம் நமக்கு தெரிஞ்ச மாதிரியே காட்டிக்கிற கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் பார்த்தா கண்ணெல்லாம் கலங்கி அழுக ஆரம்பிச்சிடறாரு. அழுதுட்டு கண்ணெல்லாம் தொடச்சிட்டு வந்து படுத்துறாரு.